Mega T V நேயர்களுக்கு வணக்கம். பெண்கள் டாட் காம் நிகழ்ச்சியில் சுபகிரகம் பகுதியில் இன்றைக்கி நம்ம ஸ்ரீ ராமபிரானினுடைய பிறந்த இடம் அயோத்தி. இந்த அயோத்தியில் இப்போ கட்டப்பட்டுள்ள கோவில் எல்லாருக்குமே தெரியும். எப்படி கோலாகலமாக ஜனவரி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி அங்கே வந்து கும்பாபிஷேகம் பண்ணாங்க, சம்பிரோக்ஷணமாச்சு. ஸோ இந்த வந்து பாலராமர்னு சொல்லக்கூடியது. ராமர் வந்து ஏழு வயது குழந்தையாக இந்த ஆலயத்தில் அந்த கர்ப்ப கிரகத்தில் நம்ம வந்து பார்க்கிறோம். இந்த அயோத்தி இது வந்து ஃபஸ்ட்டு நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்று அயோத்தி. இது யாரால் பாடப்பட்டது? ஆழ்வார்களால் பாடப்பட்டது. யார் பாடியிருக்கிறா? குலசேகர ஆழ்வார் பாடியிருக்கிறார். இந்த குலசேகர ஆழ்வார் வந்து பன்னிரெண்டு ஆழ்வார்களுக்குமே ஒவ்வொரு விதமான ஒரு பெருமைகள் வந்து உண்டு. குலசேகர ஆழ்வார் பெருமாள்கிட்ட என்ன வரத்தை கேட்டு அவர், இப்போ நான் சொல்கிற விஷயத்தில் நீங்கள் கரெக்டாக மனசில் பதிவு பண்ணினீங்கன்னா, எந்த பெருமாள் கோவிலுக்கு போகினாலும் சுவாமியினுடைய அந்த கர்ப்பகிரகத்துக்கு முன்னாடி ஒரு நிலை உண்டு இல்லையா, அதற்கு கீழே படி இருக்கும். அந்த படிக்கு பேர் தான் குலசேகர ஆழ்வார் படின்னு பேர். ஸோ குலசேகர ஆழ்வார் எப்படி பெருமாள்கிட்ட இருக்கிறார்னா முதல் படியாக இருக்கிறார். பெருமாள் வந்து அப்படி ஒரு வரத்தை அவருக்கு கொடுத்தார். அவர் கேட்டு ஒவ்வொரு ஆழ்வார் ஒவ்வொரு மாதிரி. தொண்டரடிப்பொடி ஆழ்வார் பல்லாண்டு பாடினார். எல்லா கோவில்கள்லேயும் முதல்ல திருப்பல்லாண்டு தான் பெருமாளுக்கு. அதே மாதிரி கூரத்தாழ்வார், அவருக்கு ஒரு பெருமை உண்டு. இப்படி பன்னிரெண்டு ஆழ்வார்களுக்கும் ஒரு ஒரு பெருமை உண்டு. பெருமாள் ஒரு ஒரு வரத்தை கொடுத்தார். ஸோ இந்த குலசேகர ஆழ்வார், தொண்டரடிப்பொடி ஆழ்வார் மற்றும் திருமங்கை ஆழ்வார், இவ மூன்று பேருமே அயோத்தி ராமரை பற்றி மங்களாசாசனம் பாடியிருக்கிறாங்க. அதாவது ஆயிரத்தி அதாவது ஐநூறு வருடங்களுக்கு பிறகு இப்போ நமக்கு கோவில் வந்திருக்கு இல்லையா. ஸோ ஃபிஃப்டீன் நைன்டி டூவில் பாபர் வந்து அங்கே சரயு நதி பக்கத்தில் கோவிலை பார்க்கும் பொழுது, இந்த இடம் எவ்வளோ அழகாக இருக்குது, இதில் ஏன் நம்ம ம மஸ்ஜித் கட்டக்கூடாது, இதில் ஏன் நம்ம மசூதி கட்டக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோவிலை இடித்து அதற்கு பின்னால் அங்கே வந்த மசூதி தான் அது. ஸோ இந்த ராமரினுடைய இந்த கோவில் இங்கே இந்த ஊரையே யார் கட்டினாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மனு வந்து இந்த ஊரை வந்து உருவாக்கினார். ஸோ தேவர்களுக்கெல்லாம் கற்றுக் கொடுக்கிறவர் விஸ்வகர்மா அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்திரலோகத்தை வடிமா வடிவமைத்தவர், தேவலோகத்தை வடிவமைத்தவர், தேவலோகத்தில் இருக்கக்கூடிய விஸ்வகர்மா. தேவர்கள் எல்லாம் அந்த விஸ்வகர்மாட்ட போய் கேட்குறா, சுவாமி வந்து அவதாரம் பண்ண போகிறா பூலோகத்தில். ஸோ ராமராக அவர் வந்து அவதாரம் பண்ணும் பொழுது அவருக்கு ஒரு ஊர் வந்து வரணும் இல்லையா. அப்படி வடிவமைக்கப்பட்ட ஊர் தான் வந்து அயோத்தி. மனு வந்து அந்த ஊரை வந்து பண்ணார். அதற்கு பிறகு ஹரிச்சந்திரன் வந்தார். அந்த பரம்பரையில் வந்தவர் தான் வந்து தசரத சக்கரவர்த்தி. ஸோ இவாளையெல்லாம் என்ன சொல்கிறோம், சூரிய குல வம்சத்தில் இருக்கிறவா அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ராமபிரான் இந்த அயோத்தியில் ராமர் பிறந்தார் இல்லையா? ஸோ இந்த அயோத்தியில் தசரதர் அவங்கெல்லாம் வந்து அரண்மனையில் அவங்க பூஜை பண்ணது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர்களுக்கு குலதெய்வமாக இருந்தவர் தான் இப்போ நீங்கள் ஸ்ரீரங்கத்தில் பார்க்கக்கூடிய ரங்கநாதர். ஸோ இந்த ரங்கநாதர் எப்படி ஸ்ரீரங்கத்துக்கு வந்தார்? விபீஷணர் எடுத்துன்னு வந்தார். ராமாயணத்தில் ராவணனை வதம் பண்ணுறதுக்கு ராமர் போகிறார் லங்கைக்கு. லங்கையிலேருந்து திரும்பவும் அயோத்திக்கு போகிறாங்க. அப்போது ராவணனை வதம் பண்ணியாச்சு, வெற்றியை கொண்டாடியாச்சு. பட்டாபிஷேகம் பண்ணுறதுக்கு ராமர் திரும்பவும் அயோத்திக்கு போகிறார். ஸோ இன்றைக்கி நம்ம அங்கே பார்க்கக்கூடிய ராமர் வந்து தன்னுடைய குலகுரு அவர் சொல்கிறார், நான் வந்து ஒரு பெரிய யாகம் நடத்த போகிறேன், ராமர் வந்து என் கூட வரணும்னு தசரதர்கிட்ட கேட்குறார். அப்போ தசரதர் சொல்கிறார், ராமர் ரொம்ப சிறிய பாலகன், அவன் ஏழு வயசு தான் ஆறுது, நீங்கள் இவ்வளோ சின்ன குழந்தைய போய் கூட்டின்னு போகிறீங்களே அப்படின்னு. உனக்கு தெரியாது, ராமன் கிட்ட தான் அந்த சக்தி இருக்குது, உன்னிடத்தில் இல்லை, அதனால் நீ அயோத்தியிலே இரு, ராமனை வர சொல்லுன்னு. ஸோ ராமரை அப்போ அவர் உங்கள் குலகுரு வந்து அந்த யாகத்தை அவங்க பாதுகாக்கிறதுக்காக ராமர், அப்போ லக்ஷ்மணர் சொல்கிறார், அண்ணா தனியாக போகக்கூடாது, நானும் கூட வரேன். ஏன்னா ராமரோடவே கூடவே போவார் ஆதிசேஷன் இல்லையா? அப்படி அந்த ஏழு வயதிற்கு அவங்க கிளம்பி வந்த அந்த ராமரை தான் இன்னைக்கு நம்ம பார்க்குறோம். அவர் திரும்பவும் லங்கையில் ராவணனை வதம் பண்ணி திரும்பவும் சீதையை கூட்டின்னு போனார் இல்லையா? அது பட்டாபிஷேக ராமர், இது பாலராமர். அதனால்தான் ராம லல்லான்னு சொல்கிறாங்க. லல்லான்னா பாலகன்னு அர்த்தம். பட்டாபிஷேக ராமர் அவர் சீதையோட திரும்பவும் போகிறார். அந்த திரும்ப போகும் பொழுது விபீஷணருக்கு அவங்க வம்சத்தில் பூஜை பண்ண ரங்கநாதரை தான் இப்போ நம்ம ஸ்ரீரங்கத்தில் பார்க்குறோம் இல்லையா, அதை தூக்கி விபீஷணர்கிட்ட கொடுக்குறார் ராமர். இது எங்களுடைய குலத்தில் நாங்கள் இதை பூஜை பண்ணிட்டு வந்தோம், எங்களுக்கு ரங்கநாதர் வந்து குலதெய்வம்னு. அப்போ ரங்கநாதர் எவ்வளோ பழைய தெய்வம்னு பாருங்கள் இல்லையா? பிரம்மலோகத்தில் இருந்தார் அவர் ரங்கநாதர். பிரம்மலோகத்தில் பிரம்மா பூஜை பண்ணிட்டு இருந்தார். அப்போது இந்த மனுவுக்கும் முன்ன இருந்த இவங்க வம்சத்தில் இருந்தவர் அப்போல்லாம் பாருங்கள், சத்தியலோகத்தில் இருந்த பிரம்மலோகத்துக்கு போவாங்க, பிரம்மலோகத்தில் இருந்த பூலோகத்துக்கு வருவாங்க, இப்படி அவங்கெல்லாம் ட்ராவல் பண்ணியிருக்கிறாங்க. அப்போ அவர் சொல்கிறார், பூலோகத்தில் மக்கள் கஷ்டப்படுறா, ஸோ பெருமாளினுடைய திருவடி பூலோக பூலோகத்தில் படட்டும், மக்கள் வந்து சுபிக்ஷமாக இருக்கணும்னு கேட்டு பிரம்மலோகத்திலிருந்து கொண்டு வந்து அயோத்தியில் வச்சு பூஜை பண்ணியிருக்கிறாங்க. அந்த அயோத்தியில் பூஜை பண்ண ரங்கநாதரை தான் ராமபிரான் தூக்கி விபீஷணர்கிட்ட கொடுத்தார். விபீஷணர் வந்து அதை எடுத்துன்னு வந்தார். அது இன்னொரு கதை. நான் ஸ்ரீரங்கத்தை பற்றி பேசும்பொழுது அந்த கதையை பார்க்கலாம். ஸோ இன்றைக்கி நம்ம ராமரை வந்து பிறந்த ராம ஜென்ம பூமி அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? ஸோ இந்த ராம ஜென்ம பூமியை இங்கே அயோத்தியில் ராமர் பிறந்ததை மங்களாசாசனம் பாடியிருக்கிறார்கள் ஆழ்வார்கள். ஸோ ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட இடம்தான் அயோத்தி. இந்த ஐநூறு ஆண்டு காலமாக அங்கே கோவில் இல்லை. அதனால் என்ன பண்ணுவாங்களாம், இப்போ போனவங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும், இதற்கு முன்னாடி அயோத்திக்கு போனவங்கெல்லாம் பார்த்துருப்பாங்க, ஏதோ சும்மா ஒரு தட்டி கட்டி ஒரு சின்ன ஸ்க்ரீனில் ராமரை வந்து இது பண்ணி, அப்படித்தான் ராமரை ஐநூறு வருட காலமாக கோவிலே இல்லாமல் இருந்திருக்கு ராமர் பிறந்த இடத்துல. இப்போ துளசிதாசர் வாழ்ந்த காலத்தில் அவர் வந்து பாடியிருக்கிறார் ராமர் அயோத்தியில். அப்போ அதுக்கெல்லாம் அத்தாட்சிகள்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் தான் சாட்சிகள், அவங்களாம் எழுதி வச்சுருக்குறாங்க. துளசிதாசர் வந்து ராமர் வா ராமருக்கு அங்கே அயோத்தியில் அந்த கோவிலில் கோவிலை பற்றின பாடல்களும் துளசிதாசர் பாடியிருக்கிறார். ஐநூறு வருட காலங்களுக்கு பிறகு இப்போ நாம் இதை பார்க்குறோம் பார்த்தீங்களா. அப்போ நாமளும் என்ன, ராமாயண காலத்தில் எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு புல்லோ பூண்டோ பூச்சியாவோ கண்டிப்பாக இருந்திருப்போம். ஐநூறு வருடங்களுக்கு பிறகு நம்ம இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நம்ம கண்ணால் ஒரு பிரதிஷ்டையை பார்க்கணும், நம்ம வந்து ஒரு கும்பாபிஷேகத்தை பார்த்துருக்கோம் அப்படின்னு சொன்னால் இன்றைக்கி இந்த வாழற காலத்தில் பார்த்த அனைத்து மக்களுமே புண்ணியம் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா இது எல்லாம் நமக்கு காண கிடைக்காத ஒன்று. நம்ம இன்றைக்கி ஹிஸ்ட்ரி எவ்வளோ படிக்கிறோம் இல்லையா? ராஜராஜ சோழன் வந்து தஞ்சை பிரகதீஸ்வரர் கோவிலை கட்டினார், அது அப்படி நடந்தது இப்படி நடந்ததுன்னு. ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்குற ஒரு விஷயமும் இதுவும் ஹிஸ்ட்ரி தான். ஒரு நூறு வருடங்களுக்கு கழித்து இது ஒரு பெரிய ஹிஸ்ட்ரியாகத்தான் இருக்கும். ஐநூறு வருட காலத்திற்கு பிறகு இந்த ராம் ஜென்ம பூமியில் சரயு நதிக்கரையில் ராமருக்கு ஒரு அழகான ஆலயம் வந்து அங்கே எழுப்பப்பட்டிருக்கு. இதற்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா அங்கே வந்து பெரிய விஸ்வரூப ஆஞ்சநேயர் வந்து இருந்திருக்கு, இருந்ததாக சொல்கிறாங்க. ஏன்னா இன்றைக்கி வந்து அந்த விஸ்வரூப ஆஞ்சநேயர் இல்லை, தலை மட்டும்தான் இருக்குது அங்கே ஆஞ்சநேயருக்கு, உடல் அமைப்பு எதுவுமே இல்லை. இந்த சரயு, நம்ம இப்போ அயோத்தியா போனால் அவசியம் சரயு நதியில் நம்ம குளிக்கணும், நம்ம செய்த பாபங்கள் எல்லாம் தீரும். அந்த ராமரினுடைய அந்த சன்னதி இப்போது நமக்கு இன்றைக்கி இருக்கக்கூடிய காலத்திற்கு ஏற்ற ஏற்றாற் போல் கோஷ்டத்தில் தேவதை மற்ற தெய்வங்கள் எல்லாம் வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இந்த ராம் ஜென்ம பூமின்னு சொல்லக்கூடிய ராமர் பிறந்த இடமான இந்த அயோத்திக்கு நாம் சென்றோன்னா ராமரை மட்டும் வணங்குறது இல்லை, ஏன்னா அந்த இடத்துல தான் ரங்கநாதரும் இருந்திருக்கிறார். அங்கே நமக்கு பகவான் மகாவிஷ்ணுவினுடைய பரிபூர்ண ஆசீர்வாதம் கிடைக்கும். ஸோ இப்பிறவியில் நம்ம இது வந்து கண்டிப்பாக போய் பார்க்க வேண்டிய ஒரு ஆலயம். இன்னும் நிறைய வேலைகள் அங்கே இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ எப்போது எல்லாம் நம்ம முடிஞ்சு நம்ம போகக்கூடிய ஒரு க நிலைமை வரும் அப்படிங்கிறது தெரியல. பட் இப்போவும் நம்ம போகலாம். சரயு நதிக்கரையில் குளிச்சுட்டு சுவாமியை போய் தரிசனம் பண்ணலாம். முடிந்தவர்கள் சென்று சுவாமியை தரிசனம் பண்ணுறது மிக மிக அற்புதமான ஒன்றுன்னு சொல்லணும். என்ன நேயர்களே, இன்று அயோத்தியில் இருக்கக்கூடிய ராம ஜென்மபூமியில் ராம்லல்லா ஆலயத்தை பற்றி பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.